மோடி போல நாங்கள் பொய் கூற மாட்டோம். பெண்களுக்கு உடனடியாக 33% இட ஒதுக்கீடை பிரதமர் உறுதி செய்ய வேண்டும் என மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் tamilnadu மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி ஹசினா சையத் வலியுறுத்தியுள்ளார்.
எல்லா மாவட்டத்திலும் tamilnadu மகளிர் காங்கிரசின் உறுப்பினர் சேர்க்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்து விட்டது. அந்த மாவட்டத்திலெல்லாம் நாங்கள் எங்களுடைய மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவிகளை நியமித்து விட்டேன். மகளிர் காங்கிரஸில் ஒரு புதுமையாக நானே அந்த மாவட்டத்தில் சென்று மாவட்ட தலைவியை மட்டும் நியமிப்பதில்லை. ஒரு போருக்கு ஒரு ராஜா செல்கிறார் என்றால் அவருடைய அந்த தளபதி, போர்ப்படை தளபதிகளும் அவருக்கு தேவை என்பதனால் 12 பேர் சேர்ந்த கமிட்டியும் அவருக்கு நான் கொடுக்கிறேன். 2 துணைத் தலைவிகள், 3 பொதுச் செயலாளர்கள் மற்றும் செயலாளர்கள், துணை செயலாளர், பொருளாளர், அப்புறம் சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர்கள் என்ற அத்தனை பேரையும் சேர்த்து கொடுக்கிறோம் நாங்கள். ஆகவே அவங்களுக்கு ஒரு டீம் இருக்கு. அவர்களுக்கு உடனடியாக களத்தில் சென்று வேலையாற்றக்கூடிய ஒரு கள சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம்.
மதுரை அழகர் கோவில் சாலையில் அமைந்துள்ள tamilnadu உணவு விடுதி அரங்கில் tamilnadu மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவியாக கமலா பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் tamilnadu மாநில மகிளா காங்கிரசின் தலைவி ஹசினா சையத் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மதுரை மாநகர் மகிளா காங்கிரசின் தலைவியாக கமலா என்பவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், வீரவாஞ்சிநாதன், பூக்கடை கண்ணன், வழக்கறிஞர் பிரிவு பிஸ்மில்லா கான், காங்கிரஸ் தொழிற்சங்க மாவட்ட தலைவர் பாலாஜி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த tamilnadu மாநில மகிளா காங்கிரஸ் தலைவி ஹசினா சையத் பேசுகையில், மோடி அரசு பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் இதனை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
மதுரை மாநகர மாவட்ட மகளிர் காங்கிரசின் தலைவி திருமதி கமலாம்மா அவர்கள் பதவியேற்பு விழாவில் நான் கலந்து கொண்டேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக சிறப்பு அழைப்பாளர்களாகவும் சிறப்பு விருந்தினர்களாகவும் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர்களாகவும் இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்த அண்ணன் மணிமாறன் அவர்கள், சகோதரர் பாலாஜி அவர்கள், திரு வாஞ்சிநாதன் அவர்கள், பிஸ்மில்லா கான் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் tamilnadu மகளிர் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேசம் காந்தி தேசம், நாங்கள் காந்தியவாதிகள். அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையில் ஒரு தலைமுறையில் வந்த ஒரு காந்திய தலைமுறையை சார்ந்த ஒரு காந்தியவாதியின் குடும்பத்தை, முக்கியமாக ஒரு பட்டியலினத்தவரை சார்ந்த ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு எளிமையான குடும்பத்தை சார்ந்த திருமதி கமலா அவர்கள் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் உறுப்பினர் சேர்க்கையில் எங்களுடைய சீரிய முயற்சியில் அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்து இன்று tamilnadu மகளிர் காங்கிரசின் மதுரை மாநகர மாவட்ட மகளிர் காங்கிரசின் தலைவியாக அவரை இன்று நியமிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் ஏற்கனவே கூறியது போல எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் காந்திய வழியில் இந்த தேசத்தை ஒருங்கிணைப்பதற்காக இந்திய தேசிய ஒற்றுமை பயணம் எனப்படக்கூடிய பாரத் ஜோடோ யாத்ராவை அவர்கள் மேற்கொண்டார். காந்தியும் அப்படிதான் இந்திய சுதந்திர வேள்வியில் ஒரு பெரிய நடைப்பயண இயக்கமாக இந்த தேசத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு இயக்கத்தில் அவர் நடந்தார். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள், காந்தியத்தை போற்றுகிறவர்கள். எங்களுடைய காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு முக்கியமான அங்கீகாரம், பெண்களுக்கு முக்கியமான முக்கியத்துவம் என்பதை நாங்கள் தொடர்ந்து அளித்து வருகின்றோம். tamilnadu மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நான் பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய தலைமையில் பல பெண்கள், பல மாவட்டத்தில் படித்தவர்கள், படிக்காதவர்கள், டாக்டர்கள், வக்கீல்கள் என்ற பல மாவட்ட தலைவிகளை நான் நியமித்துள்ளேன். ஆனால் அதிலெல்லாம் எனக்கு கிடைக்காத ஒரு மன திருப்தி இன்று கமலாம்மா அவர்களை நியமிப்பதில் எனக்கு கிடைத்துள்ளது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 40 வருடமாக அவரது கணவர் தன்னுடைய சிறு குழந்தைகளையும் கூட சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு காந்தியத்தை tamilnadu முழுக்கம் பிரச்சாரம் செய்தவர் என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அவரது மகன் இன்று படித்த காமராஜர் யூனிவர்சிட்டியில் ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ப்ரொஃபஸராக இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான குடும்பத்திலிருந்து ஒரு பெண் இன்று இயக்க பணிக்காக வந்திருக்கிறார் என்றால் அவளிடம் வேணுமென்றால் பணம் பலம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மக்கள் பலம் இருக்கும் என்பதை இந்த அரங்கத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். காலை 8 மணிக்கு வந்த இந்த பெண்கள் எல்லாம் அவருடைய பகுதியை சார்ந்தவர்கள், அவர் இருக்கக்கூடிய காலனியை சார்ந்தவர்கள். அந்த அம்மா கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இன்று ஒரு 200 பெண்கள் அவர் பின்னால் காலையில் 8 மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இப்போ 10 மணி ஆக போது 2 மணி நேரமாக அவர்கள் எழுந்திருத்து வெளியே கூட போகவில்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒருங்கிணைந்த கூட்டம். இது காசு கொடுத்து நாங்கள் கொண்டு வந்த கூட்டம் கிடையாது, கமலாமாவிற்காக அவர் பின்னால் வந்த கூட்டம். இப்படிப்பட்ட பெண்கள் தான் எங்கள் கட்சிக்கு தேவை. உண்மையாக எங்கள் கட்சியை மதிக்கின்றவர்கள், காங்கிரஸ் மீது பற்று உள்ள இந்த மாதிரி பெண்களை நாங்கள் tamilnadu முழுவதும் வளர்ப்போம். ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜில் பெண்களுக்காக பஞ்சாயத்தில் 50% இட ஒதுக்கீடு முதல் 33ஆக இருந்து இப்போது 50% கொடுத்தவர் அன்பு தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். மோடி போல் நாங்கள் போய் பேசுவதில்லை. சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு என்கின்ற அந்த பில்லை, மசோதாவை அவர்கள் நிறைவேற்றிவிட்டு பாராளுமன்றத்தில் அதை நடைமுறைப்படுத்துகிறாரா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட வழியில் நாங்கள் வந்தவர்கள் கிடையாது. உண்மையாகவே பெண்களுக்கு ஒரு பலத்தை கொடுப்பது யார் என்றால் அது காங்கிரஸ் தான். இன்று பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மணிப்பூர் ஆகட்டும், ஹாத்ரஸ் ஆகட்டும், லக்கிம்பூர் ஆகட்டும், தெருமுனையிலிருந்து பாராளுமன்றம் வரை மக்களுக்கான மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து போராடுவர் எங்கள் அன்பு தலைவர் ராஜீவ் காந்திஜி அவர்கள். வழியில் வந்த அவருடைய தவ புதல்வன் ராகுல் காந்திஜி அவர்கள் மட்டுமே. அவரின் வழி வந்தவர்கள் நாங்கள். இந்திரா காந்தியின் வழி வந்தவர்கள் நாங்கள். அன்னை சோனியா காந்தியின் வழி வந்தவர்கள் நாங்கள். எங்களுடைய ஒரே கொள்கை பெண்களை முன்னேற்றுவது, ஜாதி, மத, இன வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு the very fabric of secularism, அதை முன்னிறுத்தி பெண்களுக்கான முன்னுரிமையை கொடுப்பதற்கு இதற்காக எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கின்றோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை அளவுக்கு பெண்களை முன்னிறுத்த முடியுமோ, பஞ்சாயத்து ராஜில் mother of, sister of, wife of என்ற கொள்கைகள் போய் மகளிர் காங்கிரஸை சார்ந்த பெண்களுக்கு அதிகப்படியான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். இருக்கக்கூடிய மத்திய அரசு உடனடியாக 33% இடஒதுக்கீடை பெண்களுக்கு உரிய அந்த இடஒதுக்கீட்டு மசோதாவை உடனடியாக அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மூலமாக வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.